Hello friends, good morning. இது சாட்டர்டே மார்னிங். இன்றைக்கி ஆஸ் யூஷுவல் 3:30க்கு தான் எந்திரிச்சு எப்பவும் போல் எல்லா வேலையும் செஞ்சு பூஜையெல்லாம் சூப்பராக முடிச்சாச்சு. இன்றைக்கி பௌர்ணமி, கோயிலுக்கு வேறு போகிற வேலை இருக்குது.
காலையில் கிளம்புற பொங்கல் நாள்.
நியூ இயர் அன்றைக்கே நல்லா மழை, சரியான மழை. கோலம் போடுறவங்களாம் ரொம்ப ஃபீல் பண்ணியிருப்பாங்க. நான் கோலம் போட மாட்டேன், அதனால் எனக்கு ஒன்றும் பெருசாக தெரியல. நேற்றுக்கும் அப்படியே ஒரு மாதிரி மழை வர மாதிரியே இருந்தது கிளைமேட். ஒரு 2 நாள் முன்னாடி வெயில் காஞ்சுது. மிளகாத்தூள் வேறு காலியாக போகுதுன்ட்டு 2 நாள் முன்னாடியே காய வச்சு எடுத்து வச்சுட்டேன். சரி, அது உங்கள் கூட ஷேர் பண்ணால் உங்களுக்கும் யாருக்காவது தேவைப்பட்டால் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ட்டு தான் இந்த வீடியோ அதில் ஷேர் பண்ணுறேன். நான் வந்து 2 கிலோ மிளகா, 2 கிலோ தனியா நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அது கூட வந்து 100 கிராம் கடலைப்பருப்பு, 100 கிராம் சோம்பு, 100 கிராம் மிளகு, 200 கிராம் விரலி மஞ்சள், நல்லா 2 கைப்பிடி அளவு கருவேப்பிலை, 50 கிராம் சீரகம். இதில் வந்து கடலைப்பருப்பு வந்து நான் வறுக்கலை, மஞ்சள் வந்து அப்படியே போட்டுட்டேன். மிளகு, சோம்பு, சீரகம், கருவேப்பிலை இந்த நாலும் வந்து நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்துட்டு ஆற வச்சுட்டு இதில் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். சூப்பராக இருக்கும். இந்த மிளகாய் தூள் வந்து நீங்கள் கறிக்கெல்லாம் தனியாலாம் அரைக்கணும்னு அவசியம் இல்லை. எல்லாத்துக்குமே பிரியாணி, கறிக்கு, சென்னாக்கு எல்லாத்துக்குமே இந்த ஒரு மிளகாத்தூள் போட்டாலே சூப்பராக இருக்கும்.